Hi everybody, கூலி படத்துக்கு வைப்பு இல்ல பைப்பு இல்ல பாட்டு நல்லா இல்ல அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இது செருப்படி பதிலடியா தான் நான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது யாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல கூலி படம் பதினாலாம் தேதி ஆகஸ்ட் மாசம் வெளியாகிறது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன் அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐம்பது ஆண்டுகால சினிமா வாழ்க்கை பொன்விழா ஆண்டாக கொண்டாடப்படுகிறது. அதை ஒட்டி இந்த படம் ஸ்பெஷலா ரசிகர்களுக்கு நம்ம கலாநிதி மாறன் சன் பிக்சர் வழங்குறாங்க அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு விண்ணை முட்டிருக்கு. இந்த படத்தை எப்படா வெளியிடுவாங்க, எந்த அப்டேட்டா வரும் அப்படின்னு எல்லாரும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த படத்தை ஏதாவது ஒரு நொட்டு சொல்லிக்கிட்டே இருக்கணும். இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா வைத்தறிச்சல் வேதாசலம் குறுப்பு. ஏன்னா ஐம்பது வருஷமா ஒரு மனிதன் எப்படிரா சூப்பர் ஸ்டாரா இருக்க முடியும், அந்த வைத்தறிச்சல். அது இல்லாம இவரு எல்லாத்துலயும் முதல்ல இருக்காரு. வசூலியா இருக்கட்டும், அதிக நாள் ஓடியதா இருக்கட்டும், சாதனை படைக்கிறதா இருக்கட்டும், வருஷமா ரெக்கார்ட் மேக்கரா இருக்கக்குள்ள கண்டிப்பா அவங்களுக்கெல்லாம் வயிறு எரியத்தானே செய்யும்.
ஐம்பது
அதனால ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த பாட்டு சரியில்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்னு, வைப்பு இல்லை பைப்பு இல்லை அப்படின்னு. இந்த பாட்டு சரியில்லைன்னா எப்படி இவங்கெல்லாம் கொண்டாடுவாங்க? அப்போ இவங்களுக்கெல்லாம் நான் அரை மைண்ட் அவங்கள போல. ஓகே, அந்த பாடலை யாரு கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் காலேஜ். காலேஜே ஃபுல்லா ஆடுதுங்க. அதுல மாணவர்களும் மாணவிகளும் சேர்ந்து ஆடுறாங்க. அந்த பாடல் ஒலிக்குது, அந்த பாடல் சவுண்டே கேட்கலங்க. பாத்தீங்களா, சும்மா அதிர்து இல்ல, காலேஜே அதிர்துங்க. அங்க மாணவ மாணவிகள் பாடுறது அவங்க கத்துற சத்தம் தான் கேக்குது, பாடல்ல சுத்தமா கேட்கவே இல்லைங்க. உங்களுக்கு தெரியும், ஃபங்க்ஷன்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஸ்பீக்கர் வச்சு போடுவாங்க, அதையும் மிஞ்சி சும்மா தெறிக்க விடுறாங்க. இந்த பாடல் சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு ஒரு பொறாம வைத்தறிச்சல் பிடிச்ச வேதாசலம் குரூப்பு அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. கூலி படத்துக்கு வைப்பு இல்லை பைப்பு இல்லை அப்படின்னு. யார் யார் சொன்னா வைப்பு இல்லை பைப்பு இல்லைன்னு? வைப்பு இல்லாதையா இவ்வளோ ரேட்டுக்கு போயிருக்கு. ஆஹ் அது மட்டும் இல்லைங்க, இது நீங்க காலேஜ் பசங்க தான் பாத்தீங்க. ஹிந்தியில பாத்தீங்கன்னா வைப்பு இல்லை பைப்பு இல்லைன்னு சொல்றாங்கல்ல, ஹிந்திலையும் இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க. இதோட என்னங்க வேணும்? எந்த நடிகருக்காவது இது சாத்தியமா? எந்த தமிழ் நடிகருக்காக அந்த மாதிரி ஒரு அற்புதங்களை ஏதாவது நடந்திருக்கா சொல்லுங்க? நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மட்டும்தான் ஏன் நடக்கும்? நினைக்கிறேன் பாருங்க.
பாருங்க.
இது நார்த் இந்தியன் பெண்மணிகள் எப்படி விளைஞ்சு குத்துறாங்க பாருங்க, செம்மையா இருக்கு. அடுத்தது நம்ம குட்டீஸ், நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய குட்டீஸ் அவங்க ரசிகர்கள் தான். அவங்க எப்படி செம மாசா தெறிக்க விடுறாங்க பாருங்க. இந்த பாடல் வெளியிடும் போதே நான் சொன்னேன், ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தும் அப்படின்னு. இந்த பாருங்க, ரீல்ஸ்லாம் வந்துருச்சா, இப்ப தெறிக்க விடுறாங்களா? அது மட்டும் இல்ல, இந்த இந்தியில பாத்தீங்கன்னா எப்படி செம்ம மாசா அவங்க டான்ஸ் ஆடி தெறிக்க விட்டுருக்காங்க. அடுத்ததா நம்ம குட்டீஸ் பார்க்கலாம். இது குட்டி ரசிகர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய குட்டி ரசிகர்களுடைய குத்தை பாருங்க எப்படி மிரட்டி இருக்காங்கன்னு. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், எல்லாரும் இப்போ ஆளுக்கு ஒரு துண்டோட தான் அந்த கட்சி போட தான் அலைவாங்க அப்படின்னு. அதே மாரி தான் ரீல்ஸ் போட்டு தாக்கிட்டு இருக்காங்க. இதை பாருங்க பாருங்க, அப்படியே தலைவர் போலயே செம மாசா ஸ்டெப்பை போட்டு சும்மா கலக்குறாங்க. இதுதாங்க தலைவருடைய மேஜிக். சின்னவங்களையும் பெரியவங்களையும் எல்லாத்தையும் ஆட வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் இவங்களோட சின்ன குட்டி பையன், அவரும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர் தான். இவங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க, தலைவருக்கு வந்து ரசிகர்கள்லாம் வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் முற்றிலும் பொய். ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பிடிக்காதவங்க யாரும் கிடையாது. ஆறிலிருந்து அறுபது வரை இல்லை, குட்டி குழந்தையிலேருந்து நூறு வயசு வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்றதான் உண்மை. இதை பாருங்க, என்ன ஒரு மாசான குத்தாட்டம் போடுது பாருங்க இந்த குட்டீஸ். இதுதாங்க தலைவருடைய சொந்தங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எப்போதும் மாஸ். அவரு எல்லாரையும் ஆட வைப்பாரு, பாட வைப்பாரு. அது மட்டும் இல்ல, சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளா சந்தோஷப்படுத்தி கொண்டிருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் நம்மளை சந்தோஷப்படுத்தி கொண்டிருந்தா நல்லா இருக்கும்ல. அவரை பார்க்கும்போது திரையில நமக்கு ஒரு புது எனர்ஜி வருதுங்க. இவரால முடியக்குள்ள நம்மளால முடியாதா அப்படின்னு. எழுபத்தி அஞ்சு வயசுலயும் ஒரு மனிதன் இப்படி ஆட முடியுமா அப்படின்னு, ஃபர்ஸ்ட் எழுபத்தி அஞ்சு வயசுல ஒரு மனிதன் எழுந்து நிக்க முடியுமா அப்படின்னு அது பெரிய கொஸ்டின் மார்க். அதெல்லாம் முறியடிச்சு முடியும் அப்படின்னு நின்னு நின்னது மட்டும் இல்லாம ஆடியும் காட்டி இருக்காரு. இதுதான் தலைவர். இப்படி ஒரு மனிதரை கொண்டாட தேவையில்லை, நீங்க அது நாங்க பார்த்துப்போம், நீங்க மூடிக்கிட்டு இருந்தா போதும். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் மாபெரும் சாதனை படைச்சிக்கிட்டு இருக்கு. நீங்க கூலி படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளை பாத்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எப்படி இருக்குது அப்படின்றத மனசாட்சி பிரகாரம் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.